இப்போ விலைவாசிலாம் கூடி இருக்கு, எப்படி சமாளிக்க முடியுதா?
எல்லாமே காய்கறிலேருந்து கீரையிலேருந்து எல்லாமே விலை தான் சார். ஒன்றுமே வாங்கி குடும்பம் பண்ண முடியல.
விற்றா தான் ஆச்சு, விற்கலைன்னா அவ்வளோதான். காலையில் பார்த்தா நல்லா இருக்காது கீரை, ஐ போடும்.
கஷ்டமாக தான் இருக்குது சார். நான்லாம் வந்து வீட்டு வேலை செய்கிறேன், என்னால் வாங்கவும் முடியல. என்ன பண்ணுறது, வாங்கி தானே சார்.
ஒரு நாள் வேலை கிடைக்குது, மழை பெய்யுது, வேலை இல்லை. நேற்று கீரை எடுத்து போனோம், விற்கல, வாரி கொட்டு வரோம். அந்த மாதிரி வியாபாரமாக இருக்குது. என்ன பண்ணுறது?
சாமானிய மக்களால் ஒன்றும் பண்ண முடியல, சமாளிக்கவே முடியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்தாது.
தக்காளி வெங்காயம் எல்லாமே அதிகமாக தான் இருக்குது. விலைவாசி எல்லாமே அதிகமாக தான் இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே இந்த சுச்சுவேஷன்லாம் அனுபவிக்கவே முடியல. அவ்வளோ தக்காளி விலைலாம் அதிகமாக இருக்குது.
நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டு தானே இருக்குது. எப்போ குறையுங்கிறது தெரியலையே. தக்காளி இல்லாமல் ஒன்றுமே பண்ணவும் முடியலை.
இங்கே வருது, நம்ம எடுத்து வைக்கிறோம், இருக்கிற வரைக்கும் இருக்குது. ராத்தாங்க மாட்டுக்கு கீழே கொட்டிட்டு தான் போகிறோம். மாட்டுக்கு தான், ஆமாம், மாட்டுக்கு ஆட்டுக்கு வச்சுட்டு தான் போகிறோம்.
எல்லாமே விலை ஜாஸ்தி. இன்றைக்கி சூழ்நிலைக்கு வந்து மக்கள் வாழ்கிறதே கஷ்டமான சூழ்நிலையாக இருக்குது. ஏன்னா எல்லா பொருளுமே விலை ஜாஸ்தி, எதுவுமே கம்மி இல்லை.
அதுக்கு தீர்வு என்ன பண்ணுறது? அது எல்லாம் அவங்ககிட்ட தான் இருக்குது. ஓட்டு போடு ஓட்டு போடுன்னு போட்டுடுறோம், நம்ம இந்த மாதிரி பண்ணுறாங்க.
எல்லாம் ஏறுறாங்க. தக்காளி விலை ஒரு 2 நாள் முன்னாடி 40 பார்த்தா மறுநாள் 60 70. என்னதான் வாங்குறது, எப்படி சாப்பிட்றது? போகிற வரைக்கும் பிபி விலையே ஏற்றுறாங்க. ஃப்ரீ ஃப்ரீன்னு சொல்லிட்டு அதை வட்டியை முதலமா வாங்கிக்கிறாங்க government.
தக்காளி வெங்காயம் எல்லாமே அதிகமாக தான் இருக்குது. விலைவாசி எல்லாமே அதிகமாக தான் இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே இந்த சுச்சுவேஷன்லாம் அனுபவிக்கவே முடியல. அவ்வளோ தக்காளி விலைலாம் அதிகமாக இருக்குது.
எப்படி சமாளிக்கிறீங்க ஃபேமிலியை?
ரன் பண்ணி தானே ஆகணும் அப்பவும், அதனால பண்ணி தான் ஆகணும்.
இன்னைக்கு இன்னொரு விலையேற்றம் வேறு வந்திருக்கு, மின்சாரம் வேறு விலை ஏற்றிருக்கு.
இன்னைக்கு எக்ஸ்ட்ரா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
அதை எப்படி சமாளிக்க போறீங்க?
தெரியல.
சமாளிக்க முடியல.
முடியலையே, சமாளிக்க நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டு தானே இருக்கு. எப்போ குறையுங்கிறது தெரியலையே. தக்காளி இல்லாமல் ஒன்றுமே பண்ணவும் முடியலை. என்னென்னா நிறையா யூஸ் பண்ணுறத கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணிக்க வேண்டியதாக இருக்குது.
ஏன் திடீர்னு இந்த விலையேற்ற காரணம் போன வாரம் கம்மியாக இருந்துச்சு.
தெரியலையே, என்னன்னு தெரியல. ஆமாம், போன வாரம் கம்மியாச்சு. இந்த வாரம் எல்லா காயுமே ஏறி இருக்கு. அதில் தக்காளி அநியாயமாக ஏறி எல்லாமே ஏறி இருக்கு.
எல்லாமே ஏறி இருக்கு.
எல்லா காயுமே
இன்னொரு அதிர்ச்சியான செய்தி, மின்சார கட்டணம் கூட்டியிருக்காங்களா?
ஆமாம், அதான் கூட்டியிருக்கிறாங்க.
எப்படி சமாளிக்க?
மீட்டருக்கு 20 பைசா கூட இருக்குன்னு சொன்னாங்க.
எப்படி சமாளிக்க?
எல்லாருமே சமாளிக்க முடியலையே. எதை சமாளிக்கிறதுனே ஒன்றுமே புரியலை. எல்லாம் சமாளிக்க முடியல, சிரமமாக தான் இருக்கு.
என்ன பண்ணுறது நாங்கள்?
எவ்வளோ அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எல்லாமே காய்கறிலேருந்து கீரையிலேருந்து எல்லாமே விலை தான் சார். ஒன்றுமே வாங்கி குடும்பம் பண்ண முடியல.
மழை பெய்யாம இருக்கிறதுல விலை கம்மியாகும்.
ஆமாம், மழை பெய்யாத இருந்தால் விலை கம்மியாகிடும்.
மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களாம் எப்படி சமாளிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏம்மா, மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க, அன்றாட வேலைக்கு போகிறவங்களாம் எப்படி சமாளிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
என்ன சார்? ஒன்றுமே சமாளிக்க முடியல சார். எங்களெல்லாம் பிழைக்கவே முடியல சார். கீரைலாம் இங்கே 25 ரூபா போடுறாங்க. நாங்கள் வாங்கி எப்படி பிழைக்கிறது சொல்லு?
இல்லை, காப்பாற்றுறது இதை வாங்கி போய் தான் காப்பாற்றுறது, வேறு எதுவும்
இது வாங்கிட்டு போய் தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ம்.
விற்றா தான் ஆச்சு, விற்கலைன்னா அவ்வளோதான்.
ம்.
காலையில் பார்த்தா நல்லா இருக்காது கீரை, ஐ போடும்.
ம். ஒரு நாள் தான். ம்.
இந்த ஒரு நாள் தான், மறுநாள் பார்த்தா நல்லா இருக்காது, அவ்வளோதான்.
ம். ம்.
நம்ம போட்ட துட்டு முதல்ல அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
விற்ற வரையிலே லாபம், விற்ற வரையிலே லாபம், இல்லைன்னா அவ்வளோதான்.
வித்தாதான் இப்போ மழை பெய்யுது, மழை டைம்லாம் எப்படி?
மழை நேரத்துலலாம் விற்காது அவ்வளோவா.
ம்.
இங்கே 20 ரூபா போடுறாங்க.
ம்.
நான் காலையில் 20 ரூபான்னு தான் வாங்கினேன், இப்போ 15 ரூபான்னு வாங்கின்னு போகிறேன்.
ம். ம்.
விற்றா தான் துட்டு, இல்லைன்னா அவ்வளோதான்.
ஏன் திடீர்னு விலையேற்றம் இப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
என்ன பண்ண சொல்கிற, விலை கம்மி பண்ணி போட்டால் தான்.
ம்.
இப்போ இத்த வச்சாவே 2 லக்கேஜ் போடுறேன் பஸ்ஸில், நான் என்ன பண்ண முடியும்?
ம். 2 லக்கேஜ் எதுக்கு? பஸ்லேயும் போடுறாங்க.
ஆமாம், இல்லைன்னா இறக்கிடுன்றாங்க மூட்டையை.
அதில் ஒரு செலவு. ம்.
இன்றைக்கி சூழ்நிலைக்கு வந்து மக்கள் வாழ்கிறதே கஷ்டமான சூழ்நிலையாக இருக்குது. ஏன்னா எல்லா பொருளும் விலை ஜாஸ்தி, எதுவுமே கம்மி இல்லை. 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா விற்றாவே மக்கள் வாங்க கஷ்டப்படுவாங்க. எல்லாம் 80 ரூபா, 100 ரூபா, 60 ரூபா இந்த மாதிரி விலை விற்றா எப்படி மக்கள் சாப்பிட முடியும்?
கஷ்டமாக தான் இருக்குது சார். நான்லாம் வந்து வீட்டு வேலை செய்கிறேன், என்னால் வாங்கவும் முடியல. என்ன பண்ணுறது, வாங்கி தானே சாப்பிட்ணும்.
ம். எப்படி சமாளிக்கிறீங்க?
என்ன பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும்.
ம்.
ஆ
இப்போ இன்னைக்கு மின்சார கட்டணம் வேறு உயர்த்திருக்காங்களா?
ஆமாம், ஆ கொடுத்துருக்காங்க.
கேள்விப்பட்டீங்களா? ம். அதை எப்படி சமாளிக்க போகிறீங்க?
எல்லாம் விலைவாசி ஏறிண்டே இருக்குது. நானும் வாரம் வாரம் வரேங்க.
ம்.
இது ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 6-7 வருஷமாக இந்த பக்கம் வந்துட்டுருக்கேன்.
ம்.
விலைவாசி இப்போ வர வர கூடிண்டே தானே இருக்க தவிர குறையல.
ம்.
எல்லாம் ஏறுறாங்க. தக்காளி விலை ஒரு 2 நாள் முன்னாடி 40 பார்த்தா மறுநாள் 60 70.
ம்.
என்னதான் வாங்குறது, எப்படி சாப்பிட்றது?
ம்.
கிலோ அந்த பீன்ஸ்லேருந்து எல்லாமே விலை ஏற்றம்.
ம்.
போகிற வரைக்கும் eb விலையும் ஏற்றிட்டாங்க.
ம்.
மாதம் மாதம் eb bill கொடுத்தா கூட பரவாயில்ல, ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணலாம்.
ம்.
2 மாதத்துக்கு ஒரு தடவைன்னா ஆட்டோமேட்டிக்காக அது 500 ஏறிவிடல.
ம்.
100 யூனிட் வரைக்கும் ஃப்ரீ ஃப்ரீன்னு சொல்லிட்டு அதை வட்டியை முதலமாக வாங்கிக்கிறாங்க government.
ஃப்ரீ.
என்ன பண்ணுறது? நம்ம சாதாரணமாக 100 யூனிட் ஃப்ரீ இல்லாமல் இருந்தாலே நம்ம வந்து ஒழுங்காக கட்டின்னு போயிருந்தலாம். நம்மளுக்கு 100 யூனிட்டு ஃப்ரீன்னு சொல்லிட்டு கசியில் பார்த்தா 2 மாதத்துக்கு ஒரு தடவைன்னா 500 யூனிட்க்கு மேலே 502ன்னு போனால் கூட டபுள் டபுள். அப்புறம் எல்லாம் என்ன வாழுறதா இல்லைன்னு தெரியல.
ம்.
சாமானிய மக்களால் ஒன்றும் பண்ண முடியல, சமாளிக்கவே முடியல.
ம்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம்.
எவ்வளோ சம்பாரிச்சாலும் பற்றாது.
ம். எவ்வளோ சமாளிச்சா பத்த மாட்டேங்குது.
ஆமாம், திட்டம் போட்டு செலவு பண்ணால் தான் முடியும், இல்லைன்னா முடியாது.
ம்.
ரொம்ப கஷ்டம்.
அவ்வளோ தூரம் ஆயிடுச்சு.
ஆமாம்
இப்போ கரண்ட் பில் வேறு இன்னைக்கு கூட்டியிருக்காங்க.
ஆமாம். இப்படியே போயின்னே இருந்தால் சாதாரண மக்கள்லாம் எல்லாம் கூண்டோடு போக வேண்டியது தான், அவ்வளோதான்.
அப்படிதான் இருக்குங்க. எல்லாத்தையுமே மக்கள் மேலே ஏன் திணிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம். மக்களை வச்சு தான் அவங்க முன்னேறணும்னு பார்க்குறாங்க.
ம்.
நாங்கள் இது செய்கிறோம் அது செய்கிறோன்னு வராங்க.
ம்.
ஆனால் யாரும் எதுவும் செய்ய மாட்டேறாங்க. எந்த கட்சி வந்தாலும் சரி, அந்த ஓட்டு கேட்குற வரைக்கும் நல்லா பேசுவாங்க.
ம்.
ஓட்டு வாங்கிட்டோன்னா அவ்வளோதான், மறந்துடுவாங்க மக்களை.
ம். ம்.
இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னுவாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
இப்போ பாதிக்கப்படுற பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸு, டெய்லி கூலி இந்த மாதிரிலாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ஆமாம் ஆமாம், அவங்க தான் கஷ்டப்படுறாங்க.
அவங்களாம் எப்படி சமாளிக்க போகிறீங்க?
ஆ
மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களாம் எப்படி சமாளிக்க போகிறாங்க?
ஆ ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
ம்.
ஏன் தான் இப்படி விலைவாசி ஏற்றிட்டே போகிறாங்கன்னு தெரியலையே.
இதுக்கு என்னதான் தீர்வு நினைக்கிறீங்க?
அதுக்கு தீர்வு என்ன பண்ணுறது? அது எல்லாம் அவங்ககிட்ட தான் இருக்குது. ஓட்டு போடு ஓட்டு போடுன்னு போட்டுடுறோம், நம்ம இந்த மாதிரி பண்ணுறாங்க.
காய்கறிலாம் ஏறுது இறங்குது, எப்படி என்ன பண்ணுறது ஒன்றும் புரியாத இருக்குது. வாரி கொட்டு வரோம், அந்த மாதிரி வியாபாரமாக இருக்குது. என்ன பண்ணுறது? கொஞ்சம் குறைச்சி தானே நாங்களும் பிழைக்க முடியும். குழந்தை குட்டி வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியல சார்.
இல்லை மின்சாரம் வேற ஊற்றிட்டாங்க கட்டணம், எப்படி சமாளிக்க போகிறீங்க?
ஏதோ கடவுள் விட்டு வழியாக தான் நாங்கள் கிடக்குறோம் சார்.
என்னம்மா?
கடவுள் விட்டு வழி தான் எங்களுக்கு.
அப்படிதான் போயிட்டு இருக்கீங்களா?
அப்படி தான் போயிட்டு இருக்கிறோம் சார்.
டெய்லி வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் இது ரொம்ப சிரமமாக இருக்கும்.
கஷ்டம், ரொம்ப கஷ்டம். டெய்லி வேலை போகிறவங்களாம் இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஸ்கூல் படிக்க பசங்க படிக்க வைக்கிறதுக்கு வீட்டு செலவு, வாடகை, அந்த மாதிரி எல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணணும்னா ரொம்ப கஷ்டம் தான் ஃபேமிலியில் ரன் பண்ணணும்.
ஃப்ரீ பஸ்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கு
அதெல்லாம் வேஸ்ட்டு தாங்க. அதை விட காசு கொடுத்தே போயிடலாம். ஃப்ரீ பஸ் என்ன, நம்ம எல்லா பஸ்ஸும் ஒன்றும் ஃப்ரீ கிடையாதுல்ல. லேடிஸ்க்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. நம்மனா அவ்வளோ ஒன்றும் டெய்லி போக போகிறது கிடையாது வெளியில். இதை இந்த விலை, கரண்ட்டு பில்லு, கேஸ் இதெல்லாம் கம்மி பண்ணால் நல்லாயிருக்கும்.
அதெல்லாம் குறைச்சிட்டு
இதெல்லாம் பண்ணாமே இருக்கலாமே, வேணாம்.
மூணாவது முறையாக கூட்டியிருக்காங்க மின்சாரம்.
ஆமாம், அதான் சமாளிக்க முடியலை. என்ன எல்லாம் எல்லாரும் சேர்ந்து கேட்டால் குறைக்கிறாங்களா என்னங்கிறது தெரியல.
ஏன் திடீர்னு இந்த அடிக்கடி கரண்ட் பில் கூட்டுறதுக்கான விலைவாசி கூட்டுற ரீசன் என்னவா இருக்கும்?
என்ன இருக்கும், எல்லாம் கவர்மெண்ட்டாக தான் இருக்கும்.
ஏன்னா மக்கள் தானே இதனால பாதிக்கப்படுறாங்க.
நல்லா கண்டிப்பாக பாதிக்கிறாங்க.
டெய்லி கூலிக்கு போகிறவங்களாம் வாங்குற
மிடில் கிளாஸ் எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் ரொம்ப சிரமம் தான்.
இதுக்கு சொல்யூஷன்
நாங்கெல்லாம் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கிறோம். இது மாதிரியெல்லாம் வாங்கி எங்களுக்கு என்ன கட்டுப்படி ஆகும்?
ஆரம்பத்தில் அது விலை கம்மியாக இருக்கும்போது 700 ரூவா, 800 ரூவா, 600 ரூவாய்க்கு வரும். இப்போ வந்து 2400 ரூவா வருது இன்னைய ரேட்டில். கூலி இல்லாமல் 2400 ரூவா வருது கூலி இல்லாமல். வண்டி வாடகை, கூலி இதெல்லாம் நாங்கள் கொடுக்கறது போக மொத்தம் வந்து 2900 ரூபா வந்து போகுது. 100 ரூபா கம்மி 3000க்கு.
இன்னைக்கு அவ்வளோ ஏறி இருக்குது.
ஆமாம், அவ்வளோ அந்த அளவுக்கு நாங்களும் இங்கே வச்சு விற்க முடியல. இவ்வளவா அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுறாங்க.
காய்கறி வந்து வெண்டைக்காய்,
தக்காளி போன வாரம் கம்மியாக இருந்துச்சு, இந்த வாரம் கூட இருக்கு.
ஆமாம், எங்களுக்கு தெரியாது. நான் ஒரு மாதத்துக்கு வச்சுப்பேன். 1 கிலோ வாங்கிக்கணும் போனேன். பாதி பாதி
சமாளிக்க முடியுதா?
இது கஷ்டம்தான், வருமானம் கிடையாது. எப்படியோ ஒன்று வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
என்ன பண்ண முடியும் சார் நாங்கள்?
அந்த மாதிரி இருக்கு சொல்லுங்க. இப்போ இதில் வேறு மின்சார கட்டணம் வேறு வைத்திருக்காங்க, கேள்விப்பட்டீங்களா?
எல்லாமே கரண்ட்டு பில்லேருந்து எல்லாமே ஏற்றிட்டாங்க சார். பொழைக்கவே முடியாது எங்களால் இனிமேல். ஆமாம்,
என்னதான் பண்ணுறது இதுக்கு தீர்வு?
என்ன பண்ணுறதுன்னா அவங்க சட்ட நடவடிக்கை எடுத்தால் தான் சரிப்பட்டு வரும். ஆமாம், நான் ஆட்சிக்கு வந்தால் சரி பண்ணுவேன் சரி பண்ணுவேன்ற, எங்கே சரி பண்ணுறாங்க? சரி பண்ணலையே எங்களுக்கு எதுவும்.
அப்போ கஷ்டப்பட்டு தான் இருக்கணும்.
கஷ்டப்பட்டு தான் இருக்கணும் சார்.
திணிச்சின்னு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன வந்து அவங்களுக்கு எல்லாம் விலை, அவங்களுக்கு காசு இருக்குது. நமக்கு எல்லாம் மிடில் ஃபேமிலி எல்லாம் என்ன 8 8லேயே 1 லட்சம் 10 லட்சமாக சம்பாதிக்கிறோம். வருஷத்துக்கே எல்லாம் 10 லட்சம் இல்லைன்னா 5 லட்சம் அவ்வளோதான் சம்பாதிக்கிறோம். அதுக்கு என்னத்தை பண்ணுறது? அதில் வேறு 5 லட்சத்துக்கு மேலே போனால் இதை பிடிப்பேன் அதை பிடிப்பேன்றாங்க. அப்போ அதுலேயே பாதி போயிடுது அங்கேயும்.
என்னத்த பண்ணுறது? EB பில்லும் ஏறுது, இதோ வாட்டர் டேக்ஸ் எல்லாத்தையும் ஏற்றிட்டாங்க. எது குறைக்கலன்னு சொல்லுங்க, குறைச்சாதான் சந்தோஷம். எல்லாம் ஏற்றம், ஒன்று கூட இறங்கவே இல்லை, எல்லாமே ஏற்றம் தான். EB bill, water tax, அப்புறம் வந்து வீட்டு வரி, அப்புறம் வீடு வாங்கினா அதுக்கு ஒரு இது, எல்லாத்தையும் ஏற்றிட்டு எல்லாமே நிஜமாவே மக்கள் மேலே திணிச்சிட்டாங்க. அவங்க ரிலாக்ஸாக இருக்காங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும் சொல்லுங்கள்? மனசு நொந்து போகிறதுன்னு பேச ஆரம்பிச்சேன்னா நான் அவ்வளோதான், தாங்காது, விட்டுருங்க.
ஏன் இவ்வளோ எமோஷனலாக பேசுறீங்க?
அவ்வளோ எமோஷ்னலாக இருந்தது. அது வீட்டிலேருந்தே புலம்பின்னு தான் வந்தேன். எல்லாம் விலைவாசி ஏறுது. இப்போ மிடில் அங்கே இப்போ பாருங்கள், தக்காளி விலை 90 ரூபா, 100 ரூபா, 60 ரூபா, 50 ரூபா ஆயிட்டே இருக்கு. நம்ம ஒரு 4 நாளைக்கு தான் வாங்கிட்டு போகிறோம், அதுக்கே 400 ரூபா ஆயிடுது எங்களுக்கு. இங்கே ஹோல்சேல்னு வரும்போதே எங்களுக்கு அவ்வளோ ஆகுதுன்னா, ரீசேலில் போய் நாங்கள் வாங்கினா இன்னும் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன்.